அனைத்து மக்களும் எ அனை ம ஒரு பிரச்சனை நீங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து வெளிப்படுத்தியிருக்கின்றீர்கள் இந்த போராட்டத்துக்காக எங்களுடைய மத உருமார்கள் இன்று எங்களுடைய கிராமங்களையும் எங்களது பிரேசங்களையும் சரியான முறையிலே வழி நடத்தி கொண்டிருக்கின்ற மத முழுமையான ஆதரவுடன் இந்த போராட்டம் நிறைவு இது இன்று நிறைவு பெற்றிருக்கின்றது இதுக்கான சரியான நடவடிக்கைகள் சரியான செயற்பாடுகளை இந்த அரசாங்கம் முன்னெடுக்காவிட்டால் நாங்கள் தொடர்ச்சியாக எங்களுடைய அமைதி வழி போராட்டம் ஒவ்வொரு விதமான போராட்டங்களாக மாறும் கிளிநொச்சி மாவட்டத்தில் அதிகரித்த மதுபானக் கடைகளை நிரந்தரமாக மூடுமாறு வலியுறுத்தி போராட்டம் ஒன்று இன்று கிளிநொச்சியில் இடம்பெற்றது குறித்த ஆர்ப்பாட்ட பேரணி கிளிநொச்சி டிப்போ சந்தியில் ஆரம்பமாகி மாவட்ட செயலகம் வரை முன்னெடுக்கப்பட்டது மது போதைக்கு எதிரான இயக்கம் மற்றும் வடக்கு கிழக்கு மறுவாழ்வு அமைப்பின் ஏற்பாட்டில் குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது குறித்த போராட்டத்தில் சர்வமத தலைவர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் இதன்போது கிளிநொச்சி மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் எஸ் முரளிதரனிடம் ஜனாதிபதிக்கு கையளிக்குமாறு மகஜர் ஒன்றும் கையளித்தமை குறிப்பிடத்தக்கது எங்களுடைய மாவட்டத்திலே அண்மை காலமாக பதினாறு மேலதிக மதிப்பான சாலைகள் குறித்த பிரதேசத்திலே குறித்த கால இடைவெளியிலே வரைய தந்தமைய அமைக்கப்பட்டவன் சம்பந்தமாக இந்நாளையும் தெரிவிக்கப்பட்டது எனவே இது சம்பந்தமாக நான் நினைக்கின்ற நிதியமைச்சு அதிம ஜனாதிபதி அவர்கள் இது சம்பந்தமாக பொருத்தமான நடவடிக்கை எடுப்பார்கள் என நம்புகின்றேன் அதற்கு அப்பால் இன்று நான் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்ற இந்த உங்களுடைய மகஜர் உரிய ஜனாதிபதி அவர்கள் அதிமதி ஜனாதிபதி ஏனியவர்களுக்கும் அனுப்பி வைக்கப்படும் அதுக்கப்பால் இருபத்தி ஆறாம் தேதி நடைபெற இருக்கின்ற எங்களுடைய மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலேயும் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவர் மற்றும் ஏனிய அந்த அங்கத்தவர்களோடு இது சம்பந்தமாக ஒரு முயலாக நடைபெறும் நன்றி மாவட்டத்திலே அண்மையிலே அண்மை காலமாக அதிகரிக்கப்பட்ட மதுபான சாலைகளில் சம்பந்தமாக அண்மையில் நடந்த அரசாங்க அதிபர் மாநாட்டிலே என்னாலே இந்த விடயம் பிரஸ்தாபிக்கப்பட்டிருந்தது அதே மாதிரி ஏனைய அரசாங்க அதிபர்களும் அது சம்பந்தமாக பிரஸ்தாபித்திருந்தார்கள் அதன் அடிப்படையிலே மதுவரி திணைக்களத்திலே இருந்து ஒரு பிரதி ஆணையாளர் அங்கே கூட்டத்துக்கு வருகிறது அழைக்கப்பட்டிருந்தார் அவர்களுக்கு அவர்களுக்கு தேவையான அறிவுறுத்தல்கள் அமைச்சினால எதிரான இயக்கம் மக்களுடன் இணைந்து தலைவருக்கும் தலைவருக்கும் மற்றது பாராளுமன்ற உறுப்பினர்கள் நேர்மை தங்கிய ஜனாதிபதி அவர்களுக்கு இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசு ஜனாதிபதி சேகம் கொழும்பு களிநச்சி மாவட்டத்தில் அதிகரித்த மதுபான சாலைகளுக்கு எதிரான கண்டன போராட்டம் கிளிகொச்சி மாவட்டத்தில் திடீரென அதிகரித்த மதுபான சாலைகளுக்கு எதிராக வடக்கு கிழக்கு மறுவாழ்வு நிறுவனத்தின் இயங்கும் மது போதைக்கு எதிரான அமைப்பு இந்திய தினம் அறிவுறுத்தல் திங்கட மாவட்டம் மாவட்டங்களில் பல்வேறு மாவட்டங்களில் இருக்கும் என்பது அரசாங்க ரீஸ் ஒரு தீர்மானம் இருபத்தாறாம் தேதி அப்போ நான் பிராபித்தனேன் வேறு மாவட்ட அரசாங்க அதிபர்களும் பிரஸ்தாபித்தவ என்னோட அமைச்சின் செயலாளர் அது வந்து அந்த எக்ஸைஸ் கமிஷனரை எக்ஸைஸ் அண்ட் மதவெறி ஆணையாளர் இந்த பிரதி ஆணையாளரை உடனே குழம்புக்கு கூப்பிட்டு கொழும்பிலாம் நடந்த கூட்டம் அரசாங்க அதிபர்மான அப்போ கூப்பிட்டு இருக்கினா கூப்பிட்டு இந்த இது சம்பந்தமாக மாதிரி ரிவ்யூ பண்ணமான்னு நான் எதிர்பார்க்கணேன் என்று அவர்களுக்கு அந்த அறிவுறுத்தல் வழங்க து எங்கட மாவட்டம் பல்வேறு மாவட்டங்களில் தீ பிரச்சனை இருக்கின்றது பல்வேறு அரசாங்க நினைக்கிறேன் ஒரு விரைவில் தீர்மானம் நாங்கள் களிநச்சி மாவட்டத்திலே அதிகரித்து என்று நாம் மத குருக்கள் நலன் விரும்பிகள் மது மதுவுக்கு எதிராக மக்களோடு சேர்ந்து போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம் விசேட அண்மையில் கிளிநச்சி மாவட்டத்தில் அதிகரித்த மதுபான சாலைகளை உடனடியாக அதனுடைய அனுமதி பத்திரங்களை நிறுத்தி மூடுவதற்காக நாம் என்று பேரணியாக ஒன்று சேர்ந்து எங்களுடைய மேன்மை தங்கிய ஜனாதிபதி அவர்களுக்கு ஒரு கருதத்தை அரசு அதிபர்கூடாக அனுப்பி வைத்திருக்கிறோம் என்று மது அற்ற பிரதேசமாக இருந்த கிதட்சி மாவட்டம் மதுபான சாலைகளால் நிறைந்திருக்கிறார் குறிப்பாக சிறுவர்கள் இளையோர்கள் என்று பலரும் பாதிக்கப்படுகிறார்கள் என்று மது பிரியர்கள் அதிகரிக்கப்பட்டிருக்கிறார்கள் இதனால் அதன் வடுக்களை அனுபவிக்க முடியாமல் வீதிகளிலே அலைந்து தெரிகின்ற எங்களுடைய அம்மாமார் எங்களுடைய சகோதரிகள் தங்களுடைய வாழ்வை பாதுகாக்கும் பொருட்டு மத குறுக்களிடமும் அது சார்ந்த அமைப்புகளுடனும் குறிப்பாக வடக்கு கிழக்கு மறுவாழ்வு அமைப்பிடமும் அவர்கள் கேட்டதற்கு நாம் எல்லோரும் ஒன்று சேர்ந்து அவர்கள் சார்பாக இன்னும் விசேட விதமாக இந்த கிளர்ச்சி மாவட்டத்தை நல்ல மாவட்டமாக வடிவமைக்கும் நோக்கிலே இந்த மது பான சாலைகளை கலைந்து ஆரோக்கியமான சமூகத்தை உருவாக்க நாம் ஒன்று சேர்ந்திருக்கிறோம் ஆகவே மேன்மை தங்கிய ஜனாதி ஜனாதிபதி அவர்கள் தன்னுடைய அரசோடு இணைந்து இதற்குரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோஷங்கள் இங்கே கூறப்பட்டிருக்கிறது அனைவரும் அதையே நாங்கள் எங்களுடைய கண்டன உரியாக இந்த இடத்திலே தருகிறோம் ஆகவே இதை ஏற்றுக்கொண்டு எங்களுடைய மக்களுக்கு நல்வாழ்வை தர வேண்டும் என்று மத குருக்கள் சார்பாக நாங்கள் வேண்டி நிற்கிறோம் நன்றி இதை நாங்கள் நம்ம சமுதாயத்திலிருந்து இருந்து கட்டாயம் ஆக வேண்டும் இந்த புனித கைங்கரியத்தில் அனைவரும் பங்கு பெற்ற வேண்டும் இன்றியோடு விடாமல் இந்த தொடர்ச்சியாக நாங்கள் தொடர்ச்சி தொடர் போராட்டங்களின் ஊடாகத்தான் இதை நீக்கலாம் என்று நம்புகின்றோம் இதில் அனைவரும் கட்சி வேறுபாடின்றி ஆண்பன் வேறுபாடின்றி எல்லாரும் இந்த புனித கைந்தரியத்தில் ஈடுபடுவதற்கு மனித சமுதாயத்தை சமுதாயமாக மாற்றுவோம் என்று கூறி நன்றி நாம் மத குருக்கள் நலன் விரும்பிகள் மது மதுவுக்கு எதிராக மக்களோடு சேர்ந்து போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம் விசேட விதமாக அண்மையில் கிளிநொச்சி மாவட்டத்தில் அதிகரித்த மதுபான சாலைகளை உடனடியாக அதனுடைய அனுமதி பத்திரங்களை நிறுத்தி மூடுவதற்காக நாம் இன்று பேரணியாக ஒன்று சேர்ந்து எங்களுடைய மேன்மை தங்கிய ஜனாதிபதி அவர்களுக்கு ஒரு கருதத்தை அரசு அதிபர்களூடாக அனுப்பி வைத்திருக்கிறோம் இன்று மது அற்ற பிரதேசமாக இருந்த கிளிநொச்சி மாவட்டம் மதுபான சாலைகளால் நிறைந்திருக்கிறது குறிப்பாக சிறுவர்கள் இளையோர்கள் என்று பலரும் பாதிக்கப்படுகிறார்கள் மது பிரியர்கள் அதிகரிக்கப்பட்டிருக்கிறார்கள் இதனால் அதன் வடுக்களை அனுபவிக்க முடியாமல் வீதிகளிலே அலைந்து திரிகின்ற எங்களுடைய அம்மாமார் எங்களுடைய சகோதரிகள் தங்களுடைய வாழ்வை பாதுகாக்கும் பொருட்டு மத குறுக்களுடமும் அது சார்ந்த அமைப்புகளுடனும் குறிப்பாக வடக்கு கிழக்கு மறுவாழ்வு அமைப்பிடமும் அவர்கள் கேட்டதற்கிணங்கா நாம் எல்லோரும் ஒன்று சேர்ந்து அவர்கள் சார்பாக இன்னும் விசேட விதமாக இந்த கிளிநொச்சி மாவட்டத்தை நல்ல மாவட்டமாக வடிவமைக்கும் நோக்கிலே இந்த மதிப்பான சாலைகளை கலைந்து ஆரோக்கியமான சமூகத்தை உருவாக்க நாம் ஒன்று சேர்ந்திருக்கிறோம் ஆகவே மேன்மை தங்கிய ஜனாதி ஜனாதிபதி அவர்கள் தன்னுடைய அரசோடு இணைந்து இதற்குரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோஷங்கள் இங்கே கூறப்பட்டிருக்கிறது அனைவரும் அதையே நாங்கள் எங்களுடைய கண்டன உரியாக இந்த இடத்திலே தருகிறோம் ஆகவே இதை ஏற்றுக்கொண்டு எங்களுடைய மக்களுக்கு நல்வாழ்வை தர வேண்டும் என்று மத குருக்கள் சார்பாக நாங்கள் வேண்டி நிற்கிறோம் காலை வணக்கம் நாம் இன்று எல்லாம் ஒன்று சேர்ந்தது எல்லாம் ஒன்று திரண்டு ஒரு தியாகத்தோடு வெயிலோடு ஒரு குறுகிய இடத்திலிருந்து நாங்கள் நடையாக வந்து எங்களுடைய மாவட்ட சேலத்துக்கு முன்னால் இன்று நாங்கள் எல்லாம் ஒரு கோரிக்கைக்காக வேண்டி வந்திருக்கின்றோம் என்ன கோரிக்கை எமது சமூகம் எமது சமூகம் ஒரு வாழும் பொழுது ஒரு மக்களுடைய ஒரு இன்னல் இல்லாமல் ஒரு செயலின் மூலமாக ஒரு மனிதன் வந்து கஷ்டப்படாமல் ஒரு குடும்பமாக இருக்கலாம் ஒரு ஊராக இருக்கலாம் யாராக இருந்தாலும் ஒரு குடிபானத்தின் மூலமாக மதுபானத்தின் மூலமாக யாரும் யார் கஷ்டப்படாமல் வாழ வேண்டும் என்ற நோக்கத்துக்காக வேண்டி நாம் அனைவரையும் சந்தித்து மாவட்டத்தில் உள்ள பெரியார்கள் இன்னும் ஜனாதிபதி போன்ற நாங்கள் எல்லாத்துக்கும் கோரிக்கை கடிதங்களை நாங்கள் வழங்கி இருக்கின்றோம் இருந்தும் கூட இப்போது இப்போது மக்களால் ஏண்டிய அளவு நாங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம் இந்த முயற்சியை அரசாங்கமும் அரசாங்க உத்தியோகஸ்தரும் மேல் மட்டத்தில் உள்ள ஜனாதிபதி அதுக்கு கீழால் இருக்கக்கூடியவர்கள் அவங்க எல்லாரும் ஒன்று திரண்டு இந்த மக்களுக்காக வேண்டி நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் இன்று இந்த மாவட்டத்திலே வாழ்கின்ற அனைத்து மக்களும் எதிர் ம அனைத்து மக்களுடைய மனதிலும் உள்ள ஒரு பிரச்சனை இன்று நீங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து வெளிப்படுத்தியிருக்கின்றீர்கள் இந்த போராட்டத்துக்காக எங்களுடைய மத உருமார்கள் இன்று எங்கள கிராமங்களையும் எங்களது பிரதேசங்களையும் சரியான முறையிலே வழிப்பு நடத்தி கொண்டிருக்கின்ற மத உருமார்கள் முழுமையான ஆதரவுடன் இந்த போராட்டம் நிறைவு இது இன்று நிறைவு பெற்றிருக்கின்றது இதுக்கான சரியான நடவடிக்கைகள் சரியான செயற்பாடுகளை இந்த அரசாங்கம் முன்னெடுக்காவிட்டால் நாங்கள் தொடர்ச்சியாக எங்களுடைய அமைதி வழி போராட்டம் ஒவ்வொரு விதமான போராட்டங்களாக மாறும் மாறக்கூடிய சூழ்நிலையை இந்த அரசாங்கம் எங்களுக்கு ஏற்படுத்தக்கூடாது இது எங்களுடைய வாழ்வாதார பிரச்சனை என்று நாங்கள் யுத்தத்தில் பாதிக்கப்பட்டு மெல்ல மெல்ல பட்டு மெல்ல மெல்ல பொருளாதாரத்திலே நாங்கள் வளர்ந்து வருகின்ற நேரத்தில் இன்று பாடசாலை மாணவர்கள் கூட மதுபானங்களை இலகுவாக பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகின்றது அண்மையில் கூட கிளிநிலையில் ஒரு பதினாறு வயது மகன் தாயை கொன்ற சம்பவம் கூட இந்த அதிகரித்த மதுபான சாலைகளுக்கு பின்னர் தான் ஏற்பட்டுகின்றது ஆகவே இதை பொறுப்புணர்ந்தவர்களாக இன்று நாங்கள் நன்றி சொல்லக்கூடியவர்கள் எங்களோட மதகுருமார்கள் இருக்கின்றார்கள் அவர்கள்லாம் முதலாவதாக இந்த போராட்டத்தை முன்னின்று செயற்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள் அவர்களுக்கு எங்களது மனமாண்ட நன்றிகள் தொடர்ச்சியாக எங்களது கிராமங்களையும் எங்களது மக்களையும் நீங்கள் நல்வழிப்படுத்த வேண்டும் நாங்கள் ஒரு மது போதையற்ற தேசத்தை நோக்கி நாங்கள் நகர வேண்டும் நாங்கள் இந்த மது போதையற்ற தேசத்தை நோக்கி நகர்ந்தால்தான் நாங்கள் மனிதர்களாக வாழ முடியும் நல்ல பொருளாதாரம் உள்ளவர்களாக வாழ முடியும் கற்றவர்களாக வாழ முடியும் எங்களது கல்விகளை சீரழித்து நாங்கள் எல்லோரும் மது போதைகளுக்கு அடிமையாக வாழ்ந்தோம் என்று சொன்னால் நாங்கள் மிருகங்களை விட மிக மோசமாக மாறக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது ஆகவே இன்று என அம்மா மார்தான் வந்திருக்கின்றார்கள் அவர்களுக்கு தான் இதனுடைய வலி வேதனை தெரியும் ஒரு நேரம் தனது கணவரோ அல்லது தனது வீட்டில் வருமானம் உழைப்பவர்கள் மதுபான சாலைக்கு காசை கொடுத்து போட்டு வந்தால் அன்று அந்த பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுப்பதற்கு எவ்வளவு தூரம் கஷ்டப்படுவோம் என்பது இங்கே வந்திருக்கின்ற அம்மாமாருக்கு தான் தெரியும் அதனால்தான் நிறைய பெண்கள் இந்த போராட்டத்தில் பங்கு பெற்றிருக்கிறீர்கள் ஏனென்று சொன்னால் இந்த மதுபான சாலைகளால் உடனடியான தாக்கத்தை உணர்வது பெண்கள் தான் வீட்டிலே சமைப்பதற்கு காசு இல்லை என்றால் கொடுத்து விட்டு வந்தவருக்கு தெரியாது ஆனால் அங்கே அடிப்படையில் இருக்கின்ற அம்மாருக்கு தான் தெரியும் ஒரு நேரம் சாப்பாட்டுக்கு என்ன செய்வதென்று இவ்வாறான அதிகரித்த மதுபான சாலைகள் நிப்பாட்டப்பட வேண்டும் அந்த மதுபான சாலைகள் இருந்தால் கசிப்புகள் இல்லா போவோம் என்று சொல்லுகின்றார்கள் மதுபான சாலைகளை நிப்பாட்டினால் கசிப்பு உற்பத்தி அதிகரிக்கும் உண்டு இந்த கூற்று பொலிசாருக்கான கூட்டாக இருக்கின்றது சட்டவிரோதமாக இயங்குகின்ற கசிப்பு உற்பத்தி நிலையங்களை பொலிஸார் உடனடியாக கட்டுப்படுத்த வேண்டும் இல்லை என்று சொன்னால் அந்த அதிகாரங்களை போலீசார் எங்களுக்கு தர வேண்டும் நாங்கள் அவர்களை கட்டுப்படுத்துவோம் ஆகவே நாங்கள் சட்டத்தை கையில் எடுக்க விரும்பவில்லை நாங்கள் கிளிநொச்சி மாவட்ட பொலிஸ் உத்தியோகத்த நாங்கள் சொல்லுகின்ற ஒரு விடயம் கசிப்பு உற்பத்திகளை கட்டுப்படுத்த வேண்டியதும் சட்ட விரோத மது உற்பத்தியை கட்டுப்படுத்த வேண்டியதும் போலீசாருடைய பொறுப்பு சாராய பூட்டினால் கசிப்பு உற்பத்தி அதிகரிக்கும் என்று சொன்னால் போலீஸ் ஸ்டேஷன்களையும் பூட்டி போட்டு அவர்களும் தான் செல்ல வேண்டும் ஏனென்று சொன்னால் கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கிற கா நிலையங்கள் இருக்குமாக இருந்தால் கசிப்பு உற்பத்திகளை கட்டுப்படுத்த போலீசாரால் முடியும் நீதிமன்றங்களால் முடியும் ஆகவே சாராய பார் அகற்றப்படுவதால் கசிப்பு உற்பத்தி ஒரு நாளும் அதிகரிக்காது இவ்வாறான பொய்ப் பிரச்சாரங்களை எவருமே மேற்கொள்ளக்கூடாது போலீசார் இது தொடர்பான சரியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறி இந்த போராட்டத்தில் பங்கு பெற்றிருக்கின்ற மதகுருமார் சில கருத்துக்களை உங்களுக்கு வழங்குவார் முதலாவதாக